ஸோ vidaamuyarchi படத்தில் Sawadeeka அப்படின்ற ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் ஆச்சு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா படத்துலேருந்து எந்த ஒரு அப்டேட்டுமே சாங்கை பற்றி வரவே கிடையாது. பட் ஆனால் நேற்று நம்ம ட்ரெய்லரை பார்க்கும்போது அதில் ஃபைனலில் ஒரு டச் ஒன்று வச்சிருந்தாரு நம்ம அனிருத், வேறு லெவலு. அது பார்த்தீங்கன்னா ஒரு வெறித்தனமான ரேப் சாங்காக இருக்குது. ஸோ அந்த சாங் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டீசரில் வந்து ஒரு பேக்ரவுண்ட் பிஜிஎம் போடும். அந்த பிஜிஎம் கூட கனெக்ட் பண்ணும்போது அந்தளவுக்கு ஒரு வெறித்தனமாக இருந்துச்சு கைஸ். ஸோ அந்த சாங் தான் பார்த்தீங்கன்னா செகண்ட் சிங்கிளாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நான் நினைக்கிறேன். ஏன்னா படத்துக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் கிட்டத்தட்ட ஒரு 19 டேஸ் இருக்குது. ஸோ இந்த 19 டேஸ்க்குள்ளே இந்த சாங் வந்து ரிலீஸ் பண்ணணும். ஸோ அந்த சாங்கில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை வந்து உள்ளே வச்சிருக்காரு. அந்த சாங்குக்கே பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ஒரு ரைட்டிங் இருக்குது. அந்த சாங்குக்குள்ளே அவ்வளோ விஷயங்கள் பார்த்தீங்கன்னா அனிருத் கொடுத்துருக்காரு. தென் அதோட மியூசிக்கும் பார்த்தீங்கன்னா வேற லெவலு. இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம vidaamuyarchi படத்தோட ட்ரெய்லருக்கு ஒரு மிகப்பெரிய உயிரோட்டமாக இருந்துச்சு கைஸ். ஸோ Sawadeeka song வந்து பயங்கரமான ஹிட்டு, எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் திருக்கி விட்டுருச்சு அந்த சாங்கு. ஆனால் இந்த சாங்கு கேட்கும் போது எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான மோட்டிவேஷனு, ஒரு பயங்கரமான பூஸ் பம்ப்ஸ் கிளம்புது. அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த vidaamuyarchi அப்படின்ற ஒரு சாங்கை பார்த்தீங்கன்னா உள்ளே வச்சிருக்காரு. அந்த சாங் வந்து எப்போ தான் ரிலீஸ் ஆகுன்ற மாதிரி எதிர்பார்த்துருக்கோம் எல்லாருமே. ரெண்டு சாங் அப்படின்னாங்க. அது ரெண்டு சாங்கில் ஒரு சாங் Sawadeeka, இன்னொரு சாங் இந்த vidaamuyarchi சாங்காக தான் இருக்கும். அது பார்த்தீங்கன்னா ஒரு வேற லெவல் வைப் கொடுக்கும் கண்டிப்பாக. தியேட்டரில் பார்த்தீங்கன்னா அந்த சாங்கோட எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்றது பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா பிரமிப்பாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதை பற்றி பார்த்தீங்கன்னா அனிருத் வந்து சீக்கிரமே விஷயத்தை வெளியிடுவார். ஏன்னா பார்த்தீங்கன்னா Sawadeeka அப்படின்றது ஏற்கனவே பேர் வந்து ஷேர் பண்ணி விட்டாங்க, ட்ராக்கர்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணி விட்டு பயங்கரமான வைரல் ஆகிட்டு இருந்த ஒரு விஷயம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இந்த vidaamuyarchi படத்தோட அந்த செகண்ட் சிங்கிள் அதை பற்றி என்ன அப்டேட் வருதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா vidaamuyarchi அப்படின்ற அந்த சாங் அது வேற லெவலு. அதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன பண்ணுறது கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க.